தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. விதி அப்படிங்கிற ஒண்ணு இருக்கா? இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். விதி அப்படிங்கிற ஒண்ணு இருக்கா? எவ்வளவு ஒரு பெரிய மனுஷனா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பவர்ல இருந்தாலும், அதிகாரத்துல மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சில இடங்கள் கடவுள் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது. என்ன நான் சொல்றது உண்மைதானே? இன்னைக்கு பாருங்க, சில பேர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாம போயிடும். நம்ம சில பேர் நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கோவில் குளங்கள் நிறைய சந்தோஷங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவோ பண நஷ்டமோ இந்த எதிர்பாராம சில விஷயம் நடக்கும். இந்த எதிர்பாராம நடக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா விதி எங்கேயோ விளையாடுது அப்படின்னு அர்த்தம். இதை ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதுக்கு விதிக்கு வந்து கோடீஸ்வரன், அரசியல்வாதி, பெரிய பணக்காரன், நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் தெரியாது. அப்ப விதி விளையாடுது, அந்த விதியில தப்ப முடியுமா? விதியை வெல்ல முடியுமா? சொல்றாங்களே அப்பெல்லாம் விதியை மத்தியால் வெல்லலாம்லாம் சொல்றாங்களே. எஸ், சொன்னது உண்மை. இந்த விதி விளையாடுறதுக்கு காரணமே நம்ம மதிதாங்க. இதை ரொம்ப நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரு சமீபத்துல நான் ஒரு விஷயத்த நான் படிச்சேன். மிகப்பெரிய ஒரு போர்க்களத்துல ஒரு ராஜாவுடைய குழந்தைய காப்பாத்த முடியல. ஆனா அங்க கடவுள் இருக்கார், அப்பா அப்பா மா சித்தப்பா தாத்தா எல்லா உறவுகள் இருந்தும் பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, அது விதியால் நடந்தது அப்படின்னு ஒரு சம்பவத்தை நான் படிச்சேன். இதை பத்தி நம்ம விரிவா வேற ஒரு விஷயத்துல பேசுவோம். அதனால இன்னைக்கு இதை பத்தி நான் விரிவா பேசல, இந்த விதியை பத்தி மட்டும்தான் இப்ப பேசுறோம். அந்த இடத்துல எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை ஒரு இடத்துல போய் சிக்கிக்குது. ஒரு குழந்தை ஒரு போர்க்களத்துல சிக்கிக்குது. எப்படி சிக்குதுன்னா, அந்த மாதிரி ஒரு தருணம் வரும் பொழுது சிக்க சிக்காம வெளியில வரணும். ஆனா அந்த தருணம் வரும்னு தெரிந்து அந்த குழந்தை அந்த இடத்துக்கு போகுது. இதுதான் கதை. இந்த தருணம் வரும்னு தெரிந்துதான் அந்த குழந்தை போகுது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, தன்னை மீறி தனக்கு ஒரு பலம் இருக்குன்னு நம்பிடுறாங்க. அப்பதான் விதி விளையாண்டுருது. இப்ப நல்லா கவனிங்க, நம்ம நிறைய ஷேர் மார்க்கெட் நம்ம வாங்குறோம், பணம் சேர்க்கிறோம், கோல்டுல சேர்க்கிறோம், நிறைய இடமா வாங்குறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடியில வீடு கட்டுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ண பிறகு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல இருக்கும். கோடியில கல்யாணம் பண்ணுவாங்க, ரொம்ப கிராண்டா கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடிச்சு தூள் கிளப்பிடும் டவுனு, வெளியிலே தலை காட்ட முடியாது. ஆனா பேர் மட்டும் இருக்கும், சூப்பரா கல்யாணம் பண்ணீங்க சார், சூப்பரா வீடு கட்டினீங்க சார், அப்படிலாம் பேர் சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அப்படியே வெந்து நொந்து நாம மட்டும்தான் வெளியில சொல்ல முடியாம சில கஷ்டத்தோட இருப்போம். இப்போ ஆனா இதே இது விதியினால நடந்ததா இல்ல நம்ம போட்ட ஒரு கணக்கு மாறி போனதா? நமக்கு வியூகம் முதல்ல தெரியும், இந்த இடத்துக்குள்ள இப்படி போனா இந்த சரிவை சந்திச்சுதான் ஆகணும் அப்படின்னு. ஆனாலும் மனசு கேட்காது, புத்தி சொல்லும் போகாதன்னு, மனசு சொல்லும் ட்ரை பண்ணுடா, முடியலன்னா என்ன பார்த்துப்போம் வா, வந்தா மழை போனா அப்படின்னு அது நம்மளை அப்படியே என்கரேஜ் பண்ணும். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா நாம நொந்து இருக்கும்போது விதியும் அங்க நின்னு கை கட்டி பார்க்கும், நம்ம மதியும் அங்க கை கட்டி பார்க்கும், நம்ம மனசும் அங்க கை கட்டி பார்க்கும். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு மனசு சொல்லும். சப்போர்ட்டா இருந்த மனசு கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். இப்போ ஏன் இந்த விஷயத்தை இப்ப நான் அந்த இடத்துல பதிவு பண்றேன்னா, எல்லாமே விதியால நடந்தது அப்படின்னு அப்படி தள்ளி வச்சிட முடியாது. ஐம்பது சதவிகிதம் நம்ம மனசு அதுக்கு ஒரு பெரிய காரணமா இருக்கு. அப்ப நம்ம மனசை முதல்ல ஒடுக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதம்னு சொல்லுவாங்க, அது விரதம்னா சாப்பாட்டை நிப்பாட்டிக்கிறது, ஜபம் பண்றது, இதெல்லாம் விரதத்துல இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து முதல்ல மனசை ஒடுக்க கத்துக்கணும். ஒடுக்கிறது தான் நல்லது, அடக்கிறது வேஸ்ட். மனசை அடக்க முடியாது, அடக்குனா அது அடங்காது. ஒரு காலகட்டத்துல ஒருத்த ஒரு குடும்பத்துல ஒரு விஷயத்துல நம்ம பேசக்கூடாதுன்னு இருப்போம். ஆனா ஒரு காலகட்டத்துல வெடிச்சு எழுந்துருவோம். அப்ப இந்த மனசை ஒடுக்க நாம கத்துக்கணும். எப்படி கத்துக்கிறது?
இந்த மனசை ஒடுக்கிறத பத்தி இன்னொரு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். Wait and see. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கிற விஷயம், இந்த விதி நமக்கு நல்லதை இப்ப கொடுக்க போகுது. எப்படி சுக்கிரனால் நல்லது நடக்க போகுது ஒரு ஐம்பது நாட்கள். தயவு செய்து உங்க மனசு இந்த விதியோடு ஒத்து போக வைங்க. அப்ப கண்டிப்பா இந்த சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போறாரு. நான் உங்களுக்கு ஒரு பிரதரா, ஒரு அப்பாவா, ஒரு குருவா, நண்பனா உங்களோடு நான் இந்த பதிவை உங்க காதுல போட்டு வைக்கிறேன். மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த ஐம்பது நாளை நீங்க இப்படி ஹேண்டில் பண்ணா உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது, பெரிய கஷ்டம் வராது, வருத்தம் வராது, நல்லா இருப்பீங்க. பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கு சொல்றேன் கேளுங்க. இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதினோராம் தேதி முதல் பதினைந்து ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் ஒன்றாம் தேதி வரை என் அன்பு உறவான துளாராசிக்கு ஃபிஃப்டி டேஸ் பெஸ்ட் டைம், ரொம்ப நல்ல நேரம். காசு பணம் கொட்டும், நிம்மதியா இருக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம், பணம் நிறைய வரும். துளாராசிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம், மிஸ் பண்ணாதீங்க இந்த ஐம்பது நாள். இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஆசைப்படுறதெல்லாம் நடக்க போகுது. உங்க வீட்டுல ஒரு பெரிய டிவி வாங்க போறீங்க. எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் இந்த ஐம்பது நாள்ல கம்பல்சரி உங்க வீட்டுக்கு வரும். டூ வீலர், ஃபோர் வீலர் அது மாதிரி சம்பந்தப்பட்ட மிஷினரி ஐட்டம்ஸ் கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வரும். கடன் தான் ப்ரோ, இஎம்ஐ தான், அதுல எல்லாம் மாற்றம் இல்லை. உடனே பயங்கர சந்தோஷம்லாம் படக்கூடாது. ஆமா, இஎம்ஐ எல்லாம் இல்லாமலாம் ஒன்னும் பண்ண முடியாது துளாராசியால, தெரிஞ்சுங்க. ஐம்பது லட்சம் பணத்தோடயே நீங்க கடைக்கு போனாலும் உங்க ஆசைக்கு சும்மா நீங்க வந்து நாற்பத்தொன்பது லட்சத்துல வாங்கலாம்னு நினைச்சாலும் கூட ஒரு கொடுக்க அழைச்சிட்டு போவீங்க பாருங்க. அந்த கொடுக்கு ஒரு பத்து லட்சத்தை எக்ஸ்ட்ரா சேர்த்து அந்த ஒரு ஐயாயிரம் அஞ்சு லட்சத்தையாவது ஐம்பது லட்சம் எடுத்துன்னு போனாலும் கூட அஞ்சு லட்சம் அந்த கொடுக்குனால இஎம்ஐ கிழிக்கிற மாதிரி இருக்கும். எத்தனை நாள் நடக்காது, இந்த ஐம்பது நாள்ல நடக்க போகுது. அப்ப இந்த ஐம்பது நாள்ல ஆனா நிச்சயமா நீங்க நினைச்சதை நடத்த போறீங்க. ஆனா எல்லாமே இஎம்ஐ தான். இஎம்ஐயை கட்டுறதுக்கு தகுதியானவர்கள்ங்க நீங்க. ஏன்னா யாரையும் ஏமாத்த மனசு வராது. ஒருத்தவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. விதியே உங்களை பார்த்து பயந்து நிக்குது. எந்த விதத்திலையும் இவனை லாக் பண்ண முடியலையே, எப்படியாவது லாக் பண்ணலாம் நானும் நினைக்கிறேன், இவன் எல்லா விதத்திலையும் வெளியில வந்துடுறானேன்னு விதி உங்களை பார்த்து பயந்து நிக்குது ப்ரோ சிஸ்டர்ஸ். உண்மை.
அப்படிப்பட்ட இந்த துளாராசிக்கு இந்த ஐம்பது நாள்ல நினைச்ச காரியம் நடக்க போகுது. உங்க வியூகம், உங்களை உங்களுடைய சக்கர வியூகம் ஜெயிக்க போகுது. பரவாயில்ல, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்கல்ல, கொஞ்சம் சந்தோஷமா இருப்போம். இது ஒரு நல்ல நேரம், செல்வங்கள் பெருகக்கூடிய நேரம், பண செல்வம், மன செல்வம், செல்லும் இடத்திலெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். என் வார்த்தை பலிக்கும், நம்புங்க, அப்படியே ஆகட்டும்னு சொல்லுங்க. ஆமா போ, எங்க அப்படி மட்டும் சொல்லிடாதீங்க, நினைச்சு கூட பாத்துறாதீங்க. வர ஒரு வார்த்தையை காதல கேட்கும் போது அது அப்படியே ஆகட்டும்னு சொன்னா அது நடக்க ஆரம்பிக்கும். நல்ல வார்த்தைக்கு அவ்வளவு பவர் உண்டு. அதே மாதிரி லக்ஷ்மி லக்ஷ்மி தேவி தன்னுடைய கரத்தை கொடுத்து காப்பாத்த போறா, கை கொடுக்க போறா. உங்களுக்கு சில பேர் இடைஞ்சலா இருந்தவங்க விலக போறாங்க, கை கொடுத்து உங்களை தூக்க போறாங்க. சில பேர்கிட்ட நல்ல பேர் கிடைக்க போகுது, ஒரு குட் நியூஸை வெளியிட போறீங்க. உங்க லைஃப்ல வந்து இப்படிலாம் நடக்குமா, பரவாயில்லையே, நான் ரொம்ப சிரமப்பட்டனே ஆண்டவா, பரவாயில்ல, இந்த வருஷம் ஆரம்பமும் நல்லா இருக்கு, இந்த ஐம்பது நாள் அவர் சொன்ன மாதிரி எனக்கு இப்படி ஒரு மகிழ்ச்சி கிடைச்சிருக்கு அப்படின்னு நிச்சயமா நீங்க சொல்லுவீங்க. ஒரு புதிய நட்பு கிடைக்கும். சில உறவுகள் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட வருவாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி புதிய விஷயங்கள் வாங்க போறீங்க, வீட்டை புதுப்பிக்க போறீங்க, வீடு மனம் வாங்க போறீங்க. இது கண்டிப்பா நீங்க அட்வான்ஸ் கொடுப்பீங்க. தை மாசம் ஒன்னாம் தேதி நான் சொல்லிக்கிறேன், அஞ்சு தேதி பத்து தேதி இன்னும் கொஞ்சம் முன்னாடி அடுத்த தள்ளும். உங்களுக்கு கரெக்டா ஐம்பது நாள்லாம் ஆண்டவன் முடிச்சிட மாட்டான், ஐம்பத்தஞ்சு அறுபது நாள் கூட வரைக்கும் இழுப்பான். ஏன்னா நீங்க தான் நல்ல மனசுக்காரவங்களாச்சே. நல்ல மனசுக்காரவங்களுக்கு என்னைக்குங்க கஷ்டம்? ஏன்னா கஷ்டங்கிறது எப்பயுமே கஷ்டமா பார்த்தாதான் அது கஷ்டம். துளாராசிக்காரவங்களுக்கு கஷ்டமா எதையுமே முதல்ல கஷ்டமாவே பார்க்க மாட்டாங்க. உன் புத்தி அப்படி, என் புத்தி இப்படி அப்படி நினைச்சு போறவங்க. அப்படிப்பட்ட துளாராசிக்கு அருமையான நேரம், பெஸ்ட் டைம். இதை நல்லா பயன்படுத்திங்க. சுக்கிர ஹோரையை மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு சுக்கிர ஹோரை ஒவ்வொரு நாளும் வரும். அதுல வெள்ளிக்கிழமை ரொம்ப மிஸ் பண்ணாதீங்க. மூணு சுக்கிர ஹோரை வரும். ஆறு மணி டு ஏழு, இரவு மத்தியானம் ஒரு மணி டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரங்கள்ல தயவு செய்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சுக்கிரனுக்கு தீபம் போடுங்க. நீங்களே சுக்கிரனுக்கு தீபம் போடலைன்னா யார் போடுறது? உங்க வீட்லயாவது போடுங்க. கோயிலுக்கு போய் போட முடியலன்னா அது ரெண்டு நெய் தீபம் போடுங்க. நிச்சயமா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ஐம்பது நாள்ல ஐம்பது இல்லை அறுபது நாள் வரைக்கும் வச்சுங்க. கண்டிப்பா சொல்றேன், எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கும். மிஷினரிஸ் புதுசா வாங்கியிருப்பீங்க. கண்டிப்பா வந்து உங்க வாழ்க்கையில புதிய விஷயங்களை சந்தோஷமா அனுபவிச்சிருப்பீங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். எல்லார்கிட்டையும் பாராட்டு வாங்குவீங்க. இது ஒரு பெஸ்ட் டைம். சும்மா அழுதுகிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு எனக்கு அது பாஸ்ட்டை பத்தி யோசனை பண்ணிக்கிட்டு எனக்கு அவங்க இப்படி பண்ணிட்டாங்க இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு எல்லாம் இருக்காதீங்க. எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி எறிஞ்சிட்டு.
இந்த போகி பண்டிகைன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதில் பிடிச்சி எரிக்கிற மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எரிச்சு கொடுங்க. எரிச்சு விட்டு இப்போ நல்லா சந்தோஷமா என் பிள்ளைங்க ஹாப்பியாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஹாப்பியாக இருக்கணும். உங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், குட் டைம். நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். சுக்கிர ஹோரையை பயன்படுத்திங்க, நல்லா இருங்க.